வணக்கம். கார்த்திகை தீபம் இன்று தமிழகம் முழுவதும் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சரியாக ஆறு மணிக்கு திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் தீபம் ஏற்றப்பட்டது. இதே போலவே திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் மலை மீதும் தீபம் ஏற்ற வேண்டும் என்று இந்து அமைப்பினர் மற்றும் பாஜக சார்பில் தொடர் கோரிக்கை விடப்பட்டது. ஆறு மணிக்குள் தீபம் ஏற்ற வேண்டும், இல்லை என்றால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை சந்திக்க வேண்டும் என்றும் மதுரை உயர் நீதிமன்ற நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருந்தார். இந்த நிலையில் இந்த ஆண்டு முதல் திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மலையில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீப திருநாளை முன்னிட்டு கார்த்திகை தீபம் மலை உச்சியிலும் ஏற்றலாம் என்று தீர்ப்பளித்திருந்தது. இந்த தீர்ப்பை இந்து அமைப்பினர் பாஜகவினர் வரவேற்றனர். கடந்த பல ஆண்டுகளாகவே திருப்பரங்குன்றம் மலையில் இதுவரையிலும் கார்த்திகை தீபம் ஏற்றப்படாத சிக்கந்தர் தர்காவிற்கு அருகே தீபம் ஏற்ற வேண்டும் என்று முயற்சித்து வருகிறார்கள் இந்து அமைப்பினர். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில், அதுவும் தர்காவுக்கு அருகில் தீபம் ஏற்றலாம் என்று நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருந்தது. நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக தீபம் ஏற்றப்படும் திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள தீப மண்டபத்தில் கார்த்திகை தீபத்தை ஏற்றாமல் மத நல்லிணக்கத்தை சிதைக்கும் வகையில் சிக்கந்தர் தர்காவிற்கு அருகே உள்ள நில அளவை கல்லை இந்துத்துவ அமைப்புகள் தீபத்தூண் என்று கூறி அங்கே தீபம் ஏற்றுவதாக குற்றம் சாட்டி வருகின்றனர். இது மக்கள் நம்பிக்கை வழிபாடு சார்ந்த தீர்ப்பல்ல, மாறாக இந்தியாவின் வடபகுதியில் வழிபாட்டு தலங்களை முன்வைத்து மக்களிடம் மோதலை உருவாக்கி அரசியல் லாபத்தை அறுவடை செய்வதற்கான முயற்சி என்று சமூக செயற்பாட்டாளர்கள் பலரும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த நிலையில் இன்று மாலை ஆறு மணிக்கு தீபம் ஏற்றாத நிலையில் தற்பொழுது தனி நீதிபதி உத்தரவிட்டும் இந்து சமய அறநிலைத்துறை தீபம் ஏற்ற மறுத்துவிட்டது. இந்த நிலையில் திருப்பரங்குன்றத்தில் தொடர் பதற்றம் நிலவி வருகிறது. நீதிமன்ற உத்தரவுப்படி தீபம் ஏற்றாததால் அங்கு தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. போலீசார் மற்றும் இந்து அமைப்புகள், பாஜகவினர் உள்ளிட்டோர் தற்பொழுது அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த வழக்கை தொடர்ந்த மனுதாரர் ராம ரவிக்குமார் அவர்கள் நீதிமன்ற பணிகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சிஆர்பிஎஃப் பாதுகாப்பு படையுடன் சென்று தீபம் ஏற்ற மதுரை அமர்வு உடனடி உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இந்த நிலையில் திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றப்படுமா அல்லது வந்து தீபத்தை ஏற்றாமல் தொடர்ந்து இந்து அம அறநிலைத்துறை காலதாமதம் செய்வா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தற்பொழுது அங்கு தொடர் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்து அமைப்புகளுக்கும் பாஜகவினரும் தொடர்ந்து அங்கு கோஷங்களை எழுப்பி காவல்துறையினரை கண்டித்து வருகின்றனர். பேரிகார்டுகள் எடுத்து வீசப்பட்டது. இதனால் போலீசார் ஒருவருக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து திருப்பரங்குன்றத்தில் பதட்டம் நிலவி வருவதால் கூடுதல் போலீசார் அங்கு வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அடுத்த கட்ட ஆலோசனை குறித்தும் தற்பொழுது தொடர் ஆலோசனையானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக மணி தற்பொழுது ஏழு ஆகிவிட்டது. இதற்கு மேல் தீபம் ஏற்ற வாய்ப்பு இருக்கிறதா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் சிஆர்பிஎஃப் பாதுகாப்புடன் சென்று தீபம் ஏற்றுவதற்கு தற்பொழுது நீதிபதி அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்.